வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பும் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றும் நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அந்த தகவலை பற்றித்தான் இந்த காணொலியில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்க. புதிய தலைவர் ஆகிறாரா கனிமொழி? ஸ்டாலினுக்கு கிடைத்த ஒரு பேரதிர்ச்சியான ஒரு தகவல் ஒன்றை இந்த காணொலியில நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். குறிப்பாக கனிமொழியை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, மிக முக்கியமான ஒரு தலைவர் என்ற ஒரு பார்வையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் கனிமொழியை பொறுத்தவரை இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் புதிய தலைவராக எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கனிமொழி ஜி அவர்கள் உருவெடுக்க, சாரி ஜி அப்படின்னு சொல்லிட்டு மன்னிக்க மன்னிக்க சாரி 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 அப்படின்னு சொல்ற மாதிரி கனிமொழி அவர்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தலைவராகலாக ஆவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதீதமாக வந்து இருப்பதா தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சில சூழ்நிலையில தான் புதிய தலைவர் பட்டியலை அலங்கரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகளும் கனிமொழிக்கு கொடுத்து வைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வேற வழி இல்லை. ஓகேங்களா? 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் முடிவுகள் கனிமொழி அவர்கள் மிக பிரம்மாண்டமான வாக்குகளை வந்து பெற்றிருக்கிறார் அப்படின்றத இங்க நம்மளால வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதற்கு பிறகாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, நம்முடைய தமிழ்நாடு மிக முக்கியமான ஒரு மாநிலமாக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழி அக்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்திலும் தலைவராக வந்து வருவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதீதமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் தகவல்கள் அப்படின்றது வெளியிடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக பரவலான மழைப்பொழிவு பல மாவட்டங்களில் வந்து ஒரு புறம் இங்கே பொழிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அங்கே அண்ணா அறிவாலயத்தில் என்ன ஆகிட்டு இருக்குன்னா எல்லா தலைவர்களுக்கும் ஆப்புக்கள் அப்படின்றது அப்படி வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களாம். இந்த ஒரு சூழ்நிலையை தான் நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய தலைவராக வேண்டிய அனைத்து விதமான ஏற்பாடுகளையும் கனிமொழி தனிப்பட்ட முறையில் வந்து பண்ணிட்டு இருக்கிறதாவும், நேஷ்னல் லெவலில் இந்த முறை கடைசி 5 வருஷம் வரைக்கும் ஒன்றே ஒன்று இருக்கலாம், 3 வாய்ப்பு இருக்குது. ஒன்று, ஆட்சி கவிழலாம், பிஜேபியுடைய ஆட்சி. அப்படி கவிழ்ந்துச்சுன்னா திமுக தப்பிச்சிச்சு. ரெண்டாவது என்னன்னா எதிர்கட்சிகள் ஆட்சி அமைக்கலாம். பிஜேபி ஆட்சிக்கு அமைந்தாலும் சில காலம், காங்கிரஸ் ஆட்சிக்கு அமைத்தாலும் சில காலம்தான். பெருசாலாம் எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மூன்றாவது வாய்ப்பாக ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் தேர்தல் அப்படின்றது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக வந்து இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கனிமொழியை பொறுத்த வரைக்கும் ஒரு நியூ லீடராக கண்டக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் புதிய தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய பணிகளும் விரைவில் நடைபெற வேண்டும் அப்படின்ற மாதிரி சில விதமான செய்திகள் வந்து சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. எப்பேற்பட்ட அறிவிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க சான்சஸ் வந்து இருக்குதுன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.